வீடு வீடாக பொருட்களை விநியோகிக்கும் சிறுவனுக்கு கடுமையான பசி. எதையாவது வாங்கி சாப்பிட விரும்பினான். ஆனால் அவனிடம் பணம் இல்லை. அருகில் இருந்த வீட்டில் உணவு கேட்க தயங்கியபடி கொஞ்சம் தண்ணீர் கிடைக்குமா என கேட்டான். சிறுவனின் கண்களில் இருந்த பசியை உணர்ந்த பெண் உள்ளே சென்று ஒரு கப் பால் கொண்டு வந்து கொடுத்தாள். பாலை குடித்து பசியாற்றிய சிறுவன் எவ்வளவு கடன்பட்டிருக்கேன் என கேட்டான். கடனா? அப்படியொன்றுமில்லை. அன்பான செயலுக்கு விலை இல்லை என அவள் சிரித்து பதிலளித்தாள். ஆண்டுகள் கழிந்தன. அந்த சிறுவன் நகரிலேயே பெரிய டாக்டராக உயர்ந்தான். அந்த பெண்ணுக்கு கொடிய நோய் வந்து அந்த டாக்டர் பணியாற்றிய மருத்துவமனையிலேயே சிகிச்சை பெற நேர்ந்தது. மெடிக்கல் ரிப்போர்ட்டில் ஊரை படித்த டாக்டருக்குள் மின்னல் தாக்கியது. விரைந்து அறைக்குச் சென்று அந்த பெண்ணை பார்த்தான். அவளே தான் தன்னுடைய பசியாற்றிய கருணை மனம் கொண்டவள். தன்னுடைய அத்தனை உழைப்பையும் செலுத்தி அவளுக்கு சிறப்பான சிகிச்சை அளித்தான். நீண்ட சிகிச்சைக்கு பின் பெண் குணமடைந்தாள். லட்சக்கணக்கான ரூபாய் செலவானதால் மருத்துவமனை அவளுக்கு ஒரு நீண்ட பில்லை அனுப்பியது. பதற்றத்துடன் பில்லை பிரித்த பெண் கடைசி வரிகளை படித்து திகைத்தாள். ஒரு கப் பாலில் உங்கள் கடன் எல்லாம் தீர்க்கப்பட்டுவிட்டது. இது நன்றி சொல்லும் நேரம் என்று எழுதப்பட்டிருந்தது. அவளுடைய கண்கள் கசிந்தன. நீதி மனிதனுக்கு இருக்க வேண்டிய மகத்தான குணாதிசயங்களில் ஒன்று நன்றி. ஆனால் இப்ப யாருக்கும் அது இல்லை. ஒரு சிறிய உதவிக்கு கூட நன்றி செலுத்துவது மனிதநேயம். அந்த நன்றியுணர்வு எதிர்பாராத நேரத்தில் எதிர்பாராத உதவியாக வரும். இந்த பஞ்சுமிட்டாய் கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இது போன்ற மேலும் பல தமிழ் கதைகளை கேட்க மறக்காமல் பெல் ஐகானை அழுத்தி வைத்திருங்கள். நன்றி.